நாங்கள் E P D P சேர்ந்து எங்களுடைய சபைகளில் ஆட்சி அமைப்பதை எங்களுடைய மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் மிக கொதித்து போயிருக்கிறார்கள். கடந்த யுத்தத்துக்கு முற்பட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தமிழ் தேசிய இனத்தினுடைய அழிவுக்கும் அவர்களுடைய விடுதலை உணர்வுகளை மழுங்கடிப்பதிலும் தமிழ் தேசிய பயணத்தை இல்லாமல் செய்வதிலும் இபிடிபியும் டக்ளஸ் சிவானந்தாவும் நடந்து கொண்ட இன சுத்திகரிப்பு, இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு துணை போனவர்களோடு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைப்பதை எங்களுடைய மக்கள் விரும்பவில்லை என்பதை மிக தெளிவாக நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். இதனை விட பாராளுமன்றத்திலும் கூட நான் பல தடவைகள் அவருடைய அந்த எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுதும் கூட நாங்கள் தைரியமாக துணிந்து இந்த விடயத்தில் கட்சியில் உள்ள பெரும்பாலானவர்களுக்கு அது சம்பந்தமான விருப்பம் இல்லை என்பதை பதிவு செய்திருக்கிறோம். எங்களுடைய உயர்மட்ட குழுவிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர்மட்ட குழுவிலே எடுக்கப்பட்ட தீர்மானம், ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகளோடு பேசி நாங்கள் இந்த தேர்தலிலே எடுத்திருக்கிற ஆசனங்களின் அடிப்படையில் யார் எந்த கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு மற்றவர்களும் ஆதரவை வழங்குவது, நாங்களும் ஆதரவை வழங்கி ஆட்சி அமைப்பது என்ற முடிவுக்கு வந்திருந்தோம். அதற்கு பிற்பாடு தலைவர் அவர்கள் இபிடிபியினுடைய அலுவலகம் சென்று அது தொடர்பாக பேசியமை எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம். அதற்கான எங்களுடைய எதிர்ப்புகளை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். நான் எழுத்து மூலமாகவும் கொடுத்திருக்கிறேன். அவர் போக முதலும் கூட நான் அவருக்கு தொலைபேசி அழைப்பை இரண்டு தடவைகள் எடுத்திருந்தேன். குறுந்தகவலாகவும் வழங்கியிருந்தேன். அது தொடர்பாக நான் எழுத்திலும் வழங்கியிருக்கிறேன். பின்னர் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற எங்களுடைய உயர்மட்ட குழு கூட்டத்திலும் கூட நான் மிக தெளிவாக என்னுடைய எதிர்கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன். தலைவரும் சொன்னார், அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு உரிமை உண்டு, அதனை அவர் வெளியிலே சொல்லுவதற்கும் உரிமை உண்டு. ஆகவே எங்களுடைய உயர்மட்ட குழு கூட்டத்திலும் நான் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை, நாங்கள் இபிடிபியோடு சேர்ந்து எங்களுடைய சபைகளில் ஆட்சி அமைப்பதை எங்களுடைய மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் மிக கொதித்து போயிருக்கிறார்கள். மக்களுடைய மனங்களில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. கடந்த யுத்தத்துக்கு முற்பட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தமிழ் தேசிய இனத்தினுடைய அழிவுக்கும் அவர்களுடைய விடுதலை உணர்வுகளை மழுங்கடிப்பதிலும் தமிழ் தேசிய பயணத்தை இல்லாமல் செய்வதிலும் இபிடிபியும் டக்ளஸ் சிவானந்தாவும் நடந்து கொண்ட இன சுத்திகரிப்பு, இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு துணை போனவர்களோடு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைப்பதை எங்களுடைய மக்கள் விரும்பவில்லை என்பதை மிக தெளிவாக நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். இதனை விட பாராளுமன்றத்திலும் கூட நான் பல தடவைகள் அவருடைய அந்த எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுதும் கூட நாங்கள் தைரியமாக துணிந்து இந்த விடயத்தில் கட்சியில் உள்ள பெரும்பாலானவர்களுக்கு அது சம்பந்தமான விருப்பம் இல்லை என்பதை பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் அதை மீறி அவ்வாறு நடந்து கொண்டது நான் நினைக்கிறேன் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு காலத்தின் கரும்புள்ளியாகவே நான் கருதுகிறேன்.